Hi friends, welcome to F M Tamil stories. உங்கள் காதுகளுக்கு இனிமையான காதல் கதைகளை கேட்டுணர நம்ம எஃப்எம் தமிழ் ஸ்டோரிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க கதைக்குள்ளே போகலாம். உன்னில் தொலைந்தேனடி நான் எபிசோட் ஏழு. ஊர் மக்களின் பெரும்பாலானோர் சாமி தரிசனத்திற்காக கோவிலிற்குள் இருந்ததால் வெளியில் மக்கள் கொஞ்சம் குறைவாக இருந்தார்கள். அதனால் நிகழினியை தேடிய சிறிது நேரத்திலே கண்டுபிடித்த துருவன் அவளிடம் சென்று, எனக்கு உன்கிட்ட கொஞ்சம் பேசணும், என் கூட வரியா என சாதாரணமாக கேட்க, திடீரென்று கேட்ட குரலில் திரும்பி நிகழினிக்கு அங்கு துருவனைக் கண்டு கொஞ்சம் அதிர்ந்தாலும் எப்படியும் அவன் தங்களை தேடி வருவான் என முன்பே யூகித்ததால் எந்தவித மறுப்புமின்றி அவனுடன் சென்றாள். ஒரு கடையில் பின்புறம் அவளை அழைத்துச் சென்றவன், சோ உங்க அப்பா தான் கார்த்திகேய மாமாவா என்ற கேள்வியே நடந்ததை அவரிடம் சொல்லப் போகிறேன் என்று மிரட்டும் தோணியில் இருக்க, தன்னை அழைத்தவன் நேற்று என்கிட்ட வம்பிழுத்தது நீதானே என சந்தேகமாக கேட்பான். அவனை குழப்பி தப்பித்து விடலாம் என்று எதிர்பார்த்தவளுக்கு அவன் தன்னை அடையாளம் கண்டு இப்படி நேரடியாக மிரட்டுவான் என சற்றும் எதிர்பார்க்கவில்லை. துருவனின் வாயிலிருந்து வந்த வார்த்தையில் தோழிகள் இருவரும் நடுநடுங்கி போயினர். கார்த்திகேயனுக்கு மகளிடம் அளவுக்கு அதிகமான பாசம் இருந்தாலும் அவருக்கு மானம் மரியாதை என்று வந்தால் பெற்ற மகள் என்று பார்க்க மாட்டார் என்பது நிகழினிக்கு நன்றாகவே தெரியும். அதுவும் கோதை பாட்டியின் குடும்பத்திடம் அவருக்கு இருக்கும் மரியாதையை அறிந்தவளாயிற்றே. அதனால் துருவன் ஏதாவது சொன்னால் அதனால் தனக்கு ஏற்பட போகும் விளைவை எண்ணி பார்க்க கூட விரும்பாதவள் ஏதாவது செய்து துருவனிடமிருந்து தப்பிக்க எண்ணினாள். ஆமா, அவர் எங்க அப்பா தான், இதை கேட்க தான் கூப்பிட்டீங்களா? அப்ப நாங்க போகட்டுமா என எதுவும் நடக்காதது போல் அவனிடம் கேட்க, அதில் அங்கிருந்த மூவருமே ஒவ்வொரு மனநிலையில் நிகழினியை பார்த்தனர் என்றால் அது பொய்யில்லை. ஏற்கனவே துருவனின் எண்ணத்தை நன்கறிந்த விராஜ் நிகழினியை பார்த்தவுடனேயே ஐயோ என்ன நடக்கப் போகுதோ என புலம்பியவன், யாராவது இவங்களை பார்த்தாங்கன்னா என்று மற்ற திசைகளில் பார்வையை செலுத்தியபடி இருவரின் பேச்சையும் கவனித்து கொண்டிருந்தான். நிகழினியின் இந்த பதிலில் சற்று அசந்து போய் அவளை பார்த்தான். இவ புரிஞ்சுதா சொல்றாளா இல்ல பயத்துல ஏதாவது உளறாளா என புரியாமல் நிகழினியை பார்த்தாள் ஷண்மு. அவள் கைகளை சற்று இழுத்து அவள் காதுகளில், என்னடி பண்ற? அவர் மிரட்டுறதுலயே தெரியலையா அவருக்கு எல்லாம் தெரிஞ்சு போச்சுன்னு? அப்புறம் எதுக்கடி நடிக்கிற? ஏதாவது செஞ்சு மறுபடியும் அவர் கோபத்தை கிளப்பி நீயே உங்க அப்பா கிட்ட போய் எல்லாத்தையும் சொல்லி நம்மளை மாட்டிவிட வழி பண்ணிடாதடி என கிசுகிசுக்க அவளை முறைத்த நிகழினி, கொஞ்சம் சும்மா இருக்கியா என பதில் அளித்துவிட்டு துருவனை அண்ணாந்து பார்த்தாள். நிகழினி சராசரி உயரம்தான். ஆனால் துருவனின் உயரத்துடன் கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் குட்டையாக தெரிந்தாள். அதனால்தான் அவனை தலை நிமிர்த்தி பார்த்து பேச வேண்டியிருந்தது. முதலில் நிகழினியின் அதிர்ச்சியைக் கண்டு மனதில் கொண்ட துருவன் அவளின் அப்பாவை கண்டு மிரட்டினால் கண்டிப்பா தன்னிடம் பயந்து மன்னிப்பு கேட்பாள் என்பது அவளை எச்சரித்து விட்டுவிடலாம் என நினைத்திருந்தான். அவன் அவளிடம் அவ்வாறே கேள்வி கேட்டான். ஆனால் அவள் எதுவுமே நடக்காதது போல் பேசி நடிப்பதைக் கண்டு அவனின் கோபம் எல்லையை கடந்தது. இருடி, இப்போ நான் யாருன்னு காட்டுறேன் என சபதமிட்டவன், ஓ அப்படியா, என்றவன், அப்போ சரி, அவர்கிட்ட அவர் பொண்ணை பற்றி கொஞ்சம் பேச வேண்டியது இருக்கு, நான் போய் பேசிட்டு வரேன் என்று அசால்ட்டாக சொல்லியபடி நகரப்போனவனின் கைப்பற்றி அவசரமாக தடுத்த நிகழ், இப்போ என்ன வேணும் உங்களுக்கு? அவர்கிட்ட என்ன பேசணும்? கண்களில் பயத்துடனும் பேச்சில் படபடப்புடனும் பேசியவளை உறுத்து விழித்த துருவன் அவள் பற்றிய கையை கண்களால் காட்டி முறைக்க, இப்போ நான் தொட்டதுல துரைக்கு என்ன ஆயிடுச்சான்? என்னமோ நான் தொட்டதுல அப்படியே தொட்ட இடம் எரிஞ்சிடுச்சா என மனதில் திட்டியபடி அவன் கையை தன் பிடியிலிருந்து தளர்த்தினாள். நிஜமாகவே அவன் இவ்வாறுதான் உணர்கிறான் என்பது தெரிந்தால் என்ன செய்வானோ தெரியவில்லை. அவள் தொட்ட இடத்தை தேய்த்து அவளின் விரல் தடத்தை அழிக்க முயன்றவனை பார்த்தவளுக்கு பற்றி கொண்டு வந்தது. ஆனாலும் இருக்கும் நிலை கருதி அமைதி காத்தாள். அவர் பொண்ணு செஞ்சதை சொல்லி ஊருக்கு புதுசா ஒருத்தவங்க வந்தா இப்படிதான் ஏமாத்தி அவங்கள அலைய விடுவாங்களான்னு ஒரு நியாயம் கேட்கிறேன் என்றான். அவனின் பதிலில் சற்று திணறிய நிகழ், இப்போ நாம ஒத்துக்கிட்டா அவன் இன்னும் எகுருவான் என்பதை புரிந்து கொண்டு, இப்போ யார் உங்களை ஏமாத்துனா? நாங்க கரெக்டாக தான் வழி சொன்னோம், நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டு எங்கேயோ தப்பா போனா அதுக்கு நாங்க பொறுப்பா என உள்ளே உதறல் இருந்தாலும் வெளியில் அதை காட்டிக்காமல் தெனாவட்டாக கேட்க, இவ்வளவு நடந்தும் எவ்வளோ தைரியம் இருந்தா என்னையே முட்டாளாக்க பாக்குற என்று எண்ணி கொதித்து எழுந்தான். ஏய், எவ்வளோ திமிரு இருந்தா என்கிட்டயே இவ்வளவு தைரியமா பேசுவ? இதுக்கு மேல ஏதாவது ஒரு வார்த்தை என்கிட்ட பேசி நடிக்க ட்ரை பண்ண அப்புறம் நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது என ஒரு விரலை அவள் முகத்துக்கு நேராக நீட்டி எச்சரித்தவனின் அருகில் வந்த பிராஜ், என்ன பண்ற துருவன்? அது சின்ன பொண்ணுடா, ஏதோ தெரியாம பேசிட்டா, விட்டுட்டு வாடா போலாம் என அழைத்தவனின் முகத்தில் அனல் தெறிக்க பார்த்தான். யாரு இவ சின்ன பொண்ணு என்றபடி நிகழை ஏற இறங்க நக்கலாக பார்த்தான். இவ என்ன ஏமாத்துவா? அதை பத்தி கேட்டா எனக்கும் அதுக்கும் சம்பந்தமே இல்லைன்னு என்கிட்டயே நடிப்பா. அதை கேட்டு நான் அமைதியா போகணுமா? நெவர். இவ அப்பா கிட்ட இவ எப்படி நடிக்கிறான்னு நானும் பார்க்கறேன் என சொன்னபடி நகரப்போனவனை கைகளை குறுக்காக வழிமறித்து நீட்டி தடுத்த ஷண்மு, ப்ளீஸ் அண்ணா, எங்களை தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்க, மாமா கிட்ட எதுவும் சொல்லிடாதீங்க என கெஞ்சும் குரலில் கேட்க அவளின் அண்ணா என்ற அழைப்பில் ஒரு நிமிடம் அவளை பார்த்தவன் அவள் முகத்தில் இருந்த தவிப்பை கண்டான். நான் உன்னை பத்தி எதுவும் பேச மாட்டேமா, இதோ நிக்கிறாளே என நிகழினியை காட்டியவன் இவளுக்கு எவ்வளவு திமிரு இருந்தா என்னையவே ஏமாத்துவா என்றவனின் குரலில் இருந்த உக்கரத்தை கண்டு மிரண்ட ஷண்மு, அவ வேணும்னு பண்ணல அண்ணா, ஏதோ ஒரு கோபத்துல அப்படி செஞ்சுட்டா, நீங்க இதை பெருசு பண்ணாம விட்டுடுங்க ப்ளீஸ். என்னது விடணுமா? நான் யாரு, என் ஸ்டேட்டஸ் என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? அவ கோபத்தை காமிச்சிட்டா, இப்போ என் கோபத்தை நான் காமிச்சா அது அவளால தாங்க முடியுமா என அடக்கப்பட்ட கோபத்தில் உருமிய துருவனின் வார்த்தையில் கோபம் தலைக்கு ஏற அவன் முன்னாடி போய் கையை அவன் முகத்துக்கு நேராக காட்டி, இங்கே பாருங்க, உங்ககிட்ட பணம் இருந்தா அதை உங்களோட வச்சுக்கோங்க, அதை காட்டி எங்களை மிரட்டுற வேலையெல்லாம் இங்க வேண்டாம் என கொதித்த நிகழினியை பார்த்து, சும்மா இருடி என அடக்கிய சண்முவை பார்த்து முறைத்துவிட்டு, இப்போ எதுக்குடி நடக்கிற? மிஞ்சி மிஞ்சி போனா எங்க அப்பா கிட்ட சொல்லி என்னை அடி வாங்க வைப்பாங்க, அவ்வளவுதானே, பண்ணட்டு விடுடி, அதுக்காக எல்லாம் இவங்க கிட்ட என்னோட தன்மானத்தை இழக்க முடியாது என மூக்கு விடைக்க ஆத்திரமாக கூறியவள், வாடி போலாம் என சண்முவை அழைத்து கொண்டு சென்றாள். துருவன் அவனின் பணத்திற்காகவும் அழகுக்காகவும் அவனிடம் பழக நினைத்த பெண்களை தான் இதுவரையில் வாழ்க்கையில் சந்தித்திருக்கிறான். அதனாலேயே அவர்களின் மீது வெறுப்பையும் வளர்த்து கொண்டு இருந்தவனின் எண்ணத்தை முதன் முதலில் மாற்றி அமைத்த நிகழினியின் பேச்சைக் கண்டு அவனுக்கு அவள் மீது கோபத்துக்கு பதிலாக ஆச்சரியம்தான் பிறந்தது என்பது அவனால் மறுக்க முடியாத உண்மை. போகும் அவளை இமைக்க மறந்து பார்த்து கொண்டிருந்த நண்பனிடம் வந்த விராஜ், என்னடா இப்படி பண்ற? நான் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேன்னு தெரிஞ்சாலும் என்னால் சொல்லாம இருக்க முடியலடா. அந்த பொண்ணு நீ நினைக்கிற மாதிரி கெட்ட பொண்ணா தெரியலடா. அதனால அந்த பொண்ணை இதுக்கு மேலேயும் டிஸ்டர்ப் பண்ணாம விட்டுடுடா என கூற அவன் சொன்ன எதையும் காதில் வாங்காதவன் அவனை பார்த்து ஒரு புன்னகையை வீசிவிட்டு நடந்தான். இதுக்கு என்ன அர்த்தம்? இவன் என்ன நினைக்கிறானே புரிஞ்சுக்க முடியலையே என குழம்பியபடியே அவனை பின்தொடர்ந்து சென்றான். ஒரு வழியாக ஆண்கள் அனைவரும் வந்த பின் வீட்டிற்கு கிளம்பிய கோதை அம்மாவை பார்த்த கார்த்திகேயன், அம்மா எல்லாரும் வீட்டுக்கு வந்து சாப்பிட்டுட்டு போங்கம்மா என கேட்க, இல்லப்பா கார்த்திகேயா, கோவிலுக்கு வந்துட்டு நேரா அவங்க அவங்க வீட்டுக்கு தான் போகணும்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாம காலையில ரொம்ப சீக்கிரமா எழுந்ததுனால கொஞ்சம் டயர்டா இருக்குப்பா. நாங்கள் வீட்டுக்கு போயிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு ஈவினிங் உங்கள் வீட்டுக்கு வரோம்ப்பா என கூற கார்த்திகேயனுக்கு அதுவே சரியாகப்பட, சரிம்மா உங்கள் விருப்பப்படியே செய்யுங்க என்றார். அனைவரிடமும் சொல்லிவிட்டு அங்கிருந்து சகல குடும்பத்துடன் கிளம்பினார். போகும் நிகழினியை பார்த்த துருவன் அவள் தன்னை நிமிர்ந்து பார்க்காமல் செல்வதைக் கண்டு, எவ்வளோ திமிரு, கொஞ்சமாவது பார்க்கறாளா பாரு என எரிச்சல் பட, அவ ஏண்டா உன்னை பார்க்கணும் என தனக்குத்தானே கேட்டவன், எதுக்குன்னா என்ன அர்த்தம், அவங்க அப்பா கிட்ட மாட்டி விடாம இருந்ததுக்கு என்று எண்ணியவன் அவளின் பாரா முகத்தை கண்டு அதுவரை மறைந்திருந்த கோபம் தலை தூக்க அவளிடமிருந்து பார்வையை திருப்பி குடும்பத்துடன் காரை நோக்கி சென்றான். வீட்டிற்கு வந்த கோதை அனைவரிடமும், எல்லோரும் சாப்பிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க, மாலை கார்த்திகேயன் வீட்டுக்கு போகணும் என கூறியவரிடம், இல்லை பாட்டி நான் வரல, எனக்கும் ராஜுக்கும் கொஞ்சம் ஆஃபீஸ் ஒர்க் இருக்கு, ஸோ நீங்கள் எல்லாரும் போயிட்டு வாங்க என அவர் எதிர்பார்த்த பதிலை தர அதில் மகிழ்ந்த பாட்டி, சரிப்பா உன் இஷ்டம், நாங்கள் போயிட்டு சீக்கிரம் வந்துடுறோம், நீ உன் வேலையை பாரு என்று வெளியில் துருவனிடம் சொன்னவர், நாங்க எங்க வேலையை பார்க்குறோம் என நினைத்தபடி அங்கிருந்த மற்றவர்களை பார்த்து ஒரு அர்த்தமுள்ள சிரிப்பை சிரித்துவிட்டு அறையை நோக்கி சென்றார். வீட்டு வாசலில் கார் நிற்கும் ஓசை கேட்டு வாசலுக்கே வந்து வரவேற்ற கார்த்திகேயன், வாங்கம்மா வாங்கப்பா, எல்லோரும் உள்ள வாங்க என அழைத்து சென்று சோஃபாவில் அமர வைத்துவிட்டு மனைவியை அழைத்தார். ஏற்கனவே மாலை வீட்டிற்கு வருவதாக கோதையம்மா சொல்லியிருந்ததால் கார்த்திகேயனும் பைரவியும் அவர்களின் வரவை எதிர்நோக்கியபடிதான் இருந்தனர்.
வருபவருக்கு பலகாரம் செய்து கொண்டிருந்த பைரவி கணவனின் அழைப்பின் அர்த்தத்தை புரிந்து கொண்டு ஹாலுக்கு வந்தவர் அங்கு இருந்தவர்களை வரவேற்றுவிட்டு, நான் போய் உங்க எல்லாருக்கும் காஃபி கொண்டு வரேன், நீங்க பேசிட்டு இருங்க என்றபடி திரும்ப முயன்றவரை தடுத்த கோதையம்மாள், அதையெல்லாம் இப்ப எதுவும் வேண்டாமா, கொஞ்ச நேரம் ஆகட்டும், அப்புறம் சாப்பிட்றோம், முதல்ல இப்படி வந்து உட்காரு, நாங்க ஒரு முக்கியமான விஷயம் பேச வந்திருக்கோம், அதை முதல்ல பேசி முடிச்சிட்டு அப்புறம் மற்றதெல்லாம் பார்த்துக்கலாம் என்றவாறு அடுத்து பேச முற்படும் போதே பைரவியை பார்த்து, நிகழினி எங்கம்மா என கோதையம்மா கேட்க, அவ அண்ணா வீட்டுக்கு சண்முவை பார்க்க போயிருக்காமா, நீங்க வந்தவுடன் சொல்ல சொன்னா, இருங்கம்மா நான் அவளை கூப்பிடுறேன் என எழுந்தவரை தடுத்த கோதை, வேண்டாமா பைரவி, அவ இல்லாததும் நல்லதுக்கு தான், ஏன்னா நாங்க பேச வந்திருக்க விஷயம் அப்படி என புதிர் போட்டவரின் பேச்சில் குழம்பிய பைரவி கணவரை பார்க்க, அவரும் குழப்பத்துடனே தன்னை பார்ப்பதைக் கண்டு விடையறிய கோதையை இருவரும் பார்த்தனர். வந்த விஷயத்தை நேரடியாக சொல்லு கோத, அங்க பாரு பொண்டாட்டியும் புருஷனும் என்னமோ ஏதோன்னு குழம்பி தவிக்கிறாங்க என்ற நடராஜனின் பேச்சில் இருக்கும் உண்மையை உணர்ந்த கோதையம்மாள், எல்லாம் நல்லபடியா நடக்கணும் ஆண்டவா என மனதில் வேண்டியபடி, அது ஒன்றும் இல்லப்பா கார்த்திகேயா, நம்ம துருவனுக்கு கல்யாணம் பண்ணலாம்னு முடிவு பண்ணியிருக்கோம், இதுக்கும் நிகழினிக்கும் என்ன சம்பந்தம் என நினைத்தாலும் ரொம்ப சந்தோஷமா, பொண்ணு பார்த்துட்டீங்களா? இல்லை இனிமே தான் பார்க்கணுமா என கேட்டவர் தவறியும் நான் பார்க்கட்டுமா என கேட்கவில்லை. ஏனென்றால் அவர்களின் வசதியை பற்றி நன்கு அறிந்தவர் என்பதனாலும் கண்டிப்பா பேரனுக்கு சென்னை போன்ற சிட்டியில்தான் பார்ப்பார்கள் என்று நினைத்தார். தன்னால் அவர்களுக்கு சமமான பொண்ணை தேடித்தர முடியாது என நினைத்ததால் தான் அவர் அவ்வாறு கேட்கவில்லை. பொண்ணெல்லாம் நாங்கள் பார்த்து வளர்ந்த பொண்ணுதான்ப்பா, ஆனால் அவங்க வீட்டில் தான் ஒத்துப்பாங்களான்னு ஒரு சின்ன தயக்கம் என்றார் கோதையம்மா. என்னம்மா சொல்றீங்க? நம்ம துருவனுக்கு என்ன குறைச்சல்? ராஜா மாதிரி இருக்கிற பையனுக்கு பொண்ணு கொடுக்க யாருக்கு கசக்கும் என ஆதங்கப்பட கார்த்திகேயனின் பேச்சில் மகிழ்ந்த கோதை, அந்த நம்பிக்கையில தான் நான் உன்கிட்ட வந்திருக்கேன்பா என நிறுத்தியவரை பார்த்த கார்த்திகேயன், தனக்கு தெரிந்தவர்கள் பொண்ணா இருக்குமோ, அதான் அம்மா நம்மக்கிட்ட பேச வந்திருக்கிறார்களோ என்றவாறு யோசித்தவர் துளிக்கூட எண்ணி பார்க்கவில்லை அவர்கள் தங்கள் பெண்ணை கேட்பார்கள் என்று. அதனால் நீங்க யாருன்னு சொல்லுங்கம்மா, எனக்கு தெரிஞ்சவங்களா இருந்தா நானே போய் பேசுறேன். தெரிஞ்சவங்க பொண்ணெல்லாம் இல்லப்பா, அந்த பொண்ணு நிகழ்தான். எங்க துருவனுக்கு உங்க பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்குறீங்களா என்றவாறு எதிரில் இருந்தவர்களை ஒருவித எதிர்பார்ப்புடன் பார்க்க, அவர் சொன்னதை நம்ப முடியாமலும் இது எப்படி சாத்தியம் என்றும் நினைத்து கொண்டிருந்த கார்த்திகேயனுக்கு அவருடைய மனைவியும் அதிர்ச்சியில் உச்சிக்கே சென்றார்கள் என்று சொன்னால் அது பொய்யில்லை. நாம கேட்டது சரிதானா என குழம்பிய கார்த்திகேயன் அதை தெளிவுபடுத்திக்க நினைத்து, என்ன சொல்றீங்கம்மா என திக்கி திணறி கேட்க, ஆமாப்பா கார்த்திகேயா, எங்களுக்கு நிகழினிய ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால அவ எங்க வீட்டுக்கு வந்தா நாங்க ரொம்ப சந்தோஷப்படுவோம் என நடராஜன் மனைவி சொல்லுக்கு மேலும் வலு சேர்க்க, அவர்கள் சொல்வதை நம்பவும் முடியாமல் நம்பாமல் இருக்கவும் முடியாமல் இரு மனநிலையிலும் என்ன சொல்வது என்று தெரியாமல் அமைதியாக இருந்த கார்த்திகேயனை பார்த்த கோதையம்மாள் குடும்பத்து நபர்கள் அந்த அமைதிக்கு என்ன காரணம் என யோகிக்க முடியாமல் முள்ளின் மேல் இருப்பதைப் போல் உணர்ந்தனர். எல்லோரும் ஒருவித மௌனத்தை கடைபிடிக்க அதை பொறுக்க முடியாத பார்வதி அம்மாள், என்னண்ணா யோசிக்கிறீங்க? உங்களுக்கு இதுல விருப்பம் இல்லையா? நாங்க நிகழ்வை நல்லா வச்சுப்போம்னு உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா என கேட்க, அதில் அவரை அதிர்ந்து பார்த்த பைரவி கணவரின் தற்போதைய நிலையை நன்கு உணர முடிந்ததால் சூழ்நிலையை கையில் எடுத்துக்கொண்டு, ஐயோ அப்படியெல்லாம் இல்லை அண்ணி, நீங்க திடீர்னு கேட்டதால என்ன சொல்றதுன்னு தெரியாம அவர் கொஞ்சம் திகைச்சிட்டாரு, அதான் அப்படி இருக்காரு. மற்றபடி அவரை பத்தி உங்க எல்லாருக்கும் தெரியாதா என விளக்க முற்பட அதில் கொஞ்சம் தெளிந்தவர், இங்க பாரு கார்த்திகேயா, உன் நிலைமை எங்களுக்கு நல்லாவே புரியுது. இவ்வளோ வசதி இருந்தும் நாங்கள் ஏன் உன் கூட சம்மந்தம் பண்ண ஆசைப்படுறோம்? ஏதாவது என் பையன்கிட்ட பிரச்சனை இருக்கும்னு நீ யோசிக்கலாம், ஏன்னா நீ பொண்ணை பெத்தவன் என அமுல்ராஜ் சொல்லிக்கொண்டு இருக்கும்போதே எழுந்து நின்று கையால் பேசாதே என்பது போல் தடுத்த கார்த்திகேயன், போதும் அமுல்ராஜ், இதுக்கு மேலே நீ எதுவும் சொல்ல வேண்டாம் என்றவுடன் அவரின் பார்வையும் ஒருவித கலக்கத்துடன் அவரை பார்க்க, இவ்வளவு நாள் என் கூட பழகியும் என்ன நீங்க சரியா புரிஞ்சுக்கலையே என ஆதங்கத்தில் கேட்ட கார்த்திகேயன், நீங்க பெரிய இடம், உங்களுக்கும் எங்களுக்கும் ஏணி இல்லை, அந்த வானத்தையே வச்சு அளந்தாலும் சமமாகாதுன்னு தெரிஞ்சும் எப்படி நீங்க எல்லாரும் இந்த முடிவை எடுத்தீங்கன்னு நினைச்சு நான் மலைச்சு போய் தான் அமைதியா இருந்தேனே தவிர நீங்க சொன்ன எந்த சந்தேகத்தினாலும் இல்லை என ஆவேசப்பட்டவரின் வார்த்தைகளில் என்ன எப்படி நீங்க அப்படி சந்தேகப்படலாம் என்ற வலி அதில் வெளிப்பட, அதை கேட்ட அங்கிருந்த ஒருவரை தவிர அனைவரும் அவரின் வலியை உணர்ந்து வருத்தப்பட்டாலும் அவரின் பாசத்தை கண்டு பிரமித்து போய் பேச வார்த்தைகளற்று அவரை பார்த்து கொண்டிருந்தனர். இதுவரை குடும்பத்தினர் பேசுவதை பார்வையாளராக பார்த்து கொண்டிருந்த கோதையம்மாளுக்கு நன்றாகவே தெரியும் கார்த்திகேயன் இதைத்தான் சொல்வான் என்று. அதனால்தானே ஊரில் ஆயிரத்தி எட்டு பொண்ணு இருந்தாலும் அவர் கார்த்திகேயன் வீட்டில் சம்பந்தம் செய்ய ஆசைப்பட்டதற்கு இந்த தன்னலமற்ற அவனின் குணம் ஒரு காரணம். தன் நம்பிக்கை பொய்யாகவில்லை என நிரூபித்துவிட்டு தலை தாழ்ந்து மனதில் வலியை அடக்க பாடுபட்ட கார்த்திகேயனிடம் வந்த அமுல்ராஜ், நீ ஏன்பா தலை தாழ்ந்து நிற்கிற? இது நீ தலை நிமிர்ந்து நிற்க வேண்டிய நேரம். நல்லா தலை நிமிர்ந்து எல்லோரையும் பார்த்து சொல்லு, நான் கோதை அம்மாளின் பையன்னு. உன் அம்மா எனக்கு தெரியாதா என் பிள்ளைகளை பத்தி? உன்னை நான் பத்து மாசம் சுமந்து பெத்தேனே தவிர உன்னை பத்தி உன்னை விட எனக்கு நல்லாவே தெரியும் என குரலில் ஒருவித நெகிழ்ச்சியை காட்டி கூற, இருவரின் அன்பின் பிணைப்பை பார்த்த அனைவரும் ஒருவித மோன நிலையில் அதை ரசித்து கொண்டிருந்தனர். பைரவிக்கு முதலில் கணவனின் பேச்சில் உள்ள ஆற்றாமை கண்டு மனம் வருந்தினாலும் பின்பு கோதையம்மாவின் பேச்சை கேட்டும் அவர்கள் இருவரின் பாசத்தை கண்டும் அவரையும் அறியாமல் கண்களில் நீர் கசிய அதை யாருக்கும் தெரியாமல் முந்தானையில் துடைத்து கொண்டார். அவர் மீது தன் கணவர் ஏன் இவ்வளவு பாசத்தோடும் பற்றோடும் இருக்கிறார் என்ற நீண்ட நாள் கேள்விக்கு இன்று விடை கண்டவர் அதில் அவரின் மீது இருந்த மரியாதை இன்னும் இன்னும் கூடியது என்று சொன்னால் மிகையல்ல. கோதை அம்மாவின் பேச்சில் தன் வலியெல்லாம் எங்கோ பறந்தது போல் உணர்ந்த கார்த்திகேயன் ஒருவித பரவசத்தில் அவரை பார்க்க அவனை கண்டு புன்னகைத்த கோதை அம்மாள் அவனை அமரச் சொல்லி தானும் அமர்ந்தவர். பைரவி, கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வந்து அம்மாவுக்கு கொடுமா என்றார். இதோமா கொண்டு வரேன் என்று உள்ளே சென்றவர் கொண்டு வந்து கொடுத்த தண்ணீரை பருகிய கார்த்திகேயனுக்கு அது வறண்ட தொண்டைக்கு தெம்பு கொடுத்தது போல் இருக்க தொண்டையை செருமி பேச ஆரம்பித்த கோதை அம்மாவை பார்த்தார். உன்னோட எண்ணம் எனக்கு புரியுது கார்த்திகேயா. எங்க வசதிக்கும் என் பேரனின் அழகுக்கும் ஆயிரம் பொண்ணு கிடைப்பாங்க. நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனா அவங்க யாரும் இப்படி சுயநலம் இல்லாம யோசிக்கிற என் கார்த்திகேயன் பொண்ணாக முடியாதில்ல என கேட்டவருக்கு பதிலளிக்க கார்த்திகேயன் உட்பட அதை தடுத்தார். நான் இன்னும் பேசி முடிக்கலப்பா. நீ கேட்க வர்றது எனக்கு புரியுது. எனக்காக என் பொண்ணை நீங்க வேணா ஏத்துக்கலாம். ஆனா கல்யாணம்னு வரும்போது அது ஒத்து வருமான்னு நீ நினைக்கிற. நாளைக்கு எங்க ஸ்டேட்டஸால நிகழினிக்கு ஏதாவது தர்ம சங்கடம் வந்துடுமோன்னு நீ தயங்குற, சரியா என்பது போல் பார்த்தார். இந்த நிலைமையிலும் தன் மனதில் இருப்பதை அறிந்து கேட்கும் அவரின் புத்தி கூர்மையை கண்டு வியந்த கார்த்திகேயனின் இதழ்களில் ஒரு புன்னகை தானாக வந்து ஒட்டிக்கொள்ள அதனுடனே ஆமாம் என்பது போல் தலையாட்ட, கார்த்திகேயா, நீ என்னை நம்பி உன் பொண்ணை அனுப்புற. நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் ஒரு குறைய வராம பார்த்துக்க வேண்டியது என் பொறுப்பு. இதுக்கு மேல நீ தான் முடிவு பண்ணணும் என்றார் கோதை. என்னம்மா இப்படி சொல்லிட்டீங்க? நீங்க சொன்னா அதை மறுத்து நான் மாட்டேன்னா சொல்ல போறேன். என்னோட தயக்கம் எல்லாம் என் வீட்டில் பொண்ணு எடுத்ததுனால உங்களுக்கோ இல்லை துருவனுக்கோ எந்தவித அவமரியாதையும் வந்துடக்கூடாது என்றுதான் நான் கொஞ்சம் யோசிச்சேன். எப்போ நீங்களே அதை பற்றி கவலைப்படாம நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டீங்களோ, இனிமே அவ உங்க வீட்டு பொண்ணுமா, அவளுக்கு எந்தவித சங்கடமும் வராம அவளை நீங்க பார்த்துப்பீங்கன்ற நம்பிக்கை எனக்கு நிறையவே இருக்கு என குரலில் உறுதியுடன் கூறியதை கேட்டு அங்கிருந்த அனைவரின் மனதிலும் ஒரு நிம்மதி பரவியது. என்னம்மா பைரவி, நீ எதுவும் சொல்லாம இருக்க? உனக்கு இதுல ஏதாவது ஆட்சேபனை இருந்தா சொல்லுமா என கேட்க கணவரின் முகத்தை ஆழ்ந்து பார்த்தவர் அதில் என்ன கண்டாரோ மற்றவர்களை நோக்கி திடமான குரலில், அவர் என்ன சொல்றாரோ அதுதான் என் முடிவுமா. அதுவும் இல்லாம உங்க வீட்டுல பொண்ணு கொடுக்க நாங்க தான் போன ஜென்மத்துல ஏதோ புண்ணியம் பண்ணியிருக்கணும் என்று சொல்லி நான் கார்த்திகேயன் பொண்டாட்டி என்பதை நிரூபித்தார்.
ஆனா என இழுக்க அந்த இழுவையில் கார்த்திகேயன் உட்பட அனைவரும் அவரின் முகத்தை பதட்டத்துடன் பார்க்க, உங்களுக்கு தெரியாது ஒன்றும் இல்லம்மா, நிகழ் இப்போதான் காலேஜ் படிச்சுக்கிட்டு இருக்கா. அது மட்டும் இல்லாம அவ வளர்ந்திருக்காளே தவிர இன்னும் குழந்தைத்தனமாக தான் நடந்துக்கிறா. அதை நினைச்சா கொஞ்சம் கவலையா இருக்கு என தன் மனதில் இருந்ததை வெளிப்படுத்தினார் பைரவி. அவரின் எண்ணத்தை சரியாக புரிந்து கொண்ட பார்வதி அம்மாள், நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க அண்ணி, அவ அப்படி இருப்பது தான் எங்க எல்லாருக்கும் பிடிக்குது. அவ படிப்பை கெடாம நாங்க பாத்துக்கிறோம். என்னங்க நான் சொல்றது சரிதானே என கணவனை துணைக்கு அழைக்க, ஆமாமா பைரவி, நீ அவளை பத்தி எதுவும் கவலைப்பட தேவையே இல்லை. இனி அவ உங்க வீட்டு பொண்ணு இல்ல, எங்க வீட்டு பொண்ணு. அவளை நாங்க எங்க கண்ணுக்குள்ள வச்சு பார்த்துப்போம் என அமுல்ராஜ் உறுதியளிக்க, அதில் பைரவியின் முகம் சிரிப்பில் மலர, கார்த்திகேயின் முகத்தில் ஏதோ ஒருவித யோசனை படர்வதைக் கண்ட கோதையம்மாள், என்னப்பா கார்த்திகேயா, ஓ மனசுல இப்போ என்ன ஓடுது? அது எதுவா இருந்தாலும் எங்ககிட்ட சொல்லுப்பா என கேட்க, உங்களுக்கு தெரியாதது ஒன்றும் இல்லம்மா, நிகழ் எங்களுக்கு ஒரே செல்ல பொண்ணு, அவதான் எங்க உலகமே என சொல்லிக்கொண்டே இருக்கும் போதே அனைவரின் முகமும் கலவரத்தை தத்தெடுத்ததை கண்டவர், நான் இப்பவும் சொல்றேன், எனக்கு நிகழ அவ்வளவு தொலைவில் கொடுக்கணுமான்னு தான் யோசனையே தவிர உங்க வீட்டில் கொடுக்கறதுல எந்தவித ஆட்சேபனையும் இல்லம்மா என தன் மனதில் அரித்து கொண்டிருப்பதை வெளிப்படுத்தினார் கார்த்திகேயன். அவரின் வார்த்தையில் உள்ள உண்மை அனைவரையும் பேச விடாமல் கட்டி போட, இங்கே பாருப்பா கார்த்திகேயா, உன்னோட நிலையிலிருந்து பார்க்கும்போது நீ இப்படி யோசிக்கிறதுல தப்பே இல்லை. நீ பார்த்துக்கிட்டு இருக்கிற எங்க குடும்பம் நிம்மதியையும் சந்தோஷத்தையும் இழந்து இரண்டு வருஷமாச்சு. அதை மீட்டு கொடுக்க உன் பொண்ணால தான் முடியும் என்று நான் மட்டும் இல்லை, என் மொத்த குடும்பமும் நம்புகிறோம். அதனால தான் அவளை எங்கள் வீட்டுக்கு மருமகளை அனுப்புங்கன்னு கேட்குறோம் என குரலில் ஒருவித சோகம் இலையோடு சொன்னவரின் வார்த்தையில் அவரை பார்த்த கார்த்திகேயன், என்னம்மா சொல்றீங்க? உங்களுக்கு என்னம்மா கவலை? ஏன் இப்படியெல்லாம் பேசுறீங்க என பதறியவரின் பதட்டத்தை பார்த்து ஒரு புன்னகையை சிந்தி அவரை சமாதானப்படுத்தியவர், உன்கிட்ட மறைக்க எங்களுக்கு ஒன்றும் இல்லப்பா. உனக்கே அரசல் புரசலா துருவனோட கடந்த காலம் பற்றி தெரிஞ்சிருக்கும்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனாலும் அதை பற்றி ஒரு வார்த்தை நீ எங்களை கேட்காம இருக்கிறது உன்னோட பெருந்தன்மை. ஆனால் அதை பற்றி சொல்ல வேண்டியது எங்க கடமை என்றபடி சற்று நிதானித்தவரின் முகம் இறுக்கமாவதைக் கண்ட கார்த்திகேயன் அவர் சொல்லப்போவது அவருக்கு சங்கடத்தை கொடுக்கிறது என்பதை உணர்ந்தவர் அவர் பேசுவதை தடுத்த கார்த்திகேயன், எனக்கு அதை பற்றி எந்த கவலையும் இல்லைம்மா. அதனால உங்களை கஷ்டப்படுத்துகிற எந்த விஷயத்தை பற்றியும் நீங்கள் எந்த விளக்கமும் எனக்கு கொடுக்க வேண்டாம் என கூறினார் கார்த்திகேயன். என்னதான் கோதையம்மாள் தன்னை அவர்களின் குடும்பத்தில் ஒரு பிள்ளை போல் நடத்தினாலும் அவர்களின் குடும்ப விவகாரங்களில் கார்த்திகேயன் என்றும் சற்று ஒதுங்கிதான் இருப்பார். அதனால்தான் துருவனை பற்றி ஊரில் ஏதேதோ வம்பு பேசிக்கொண்டு இருந்தாலும் அது எதையும் கேட்டும் கேட்காததைப் போலவே இன்று வரை அதை பற்றி மேலும் அறிய முற்படாமல் எப்பவும் போலவே அவர்களிடம் பழகி வருகிறார். இப்படியும் ஒரு மனிதன் இருப்பானா? பெத்த பொண்ணோட வாழ்க்கையின் வரும்போது கூட துருவனின் கடந்த காலத்தை பற்றி அறிய விரும்பாத கார்த்திகேயனை நினைத்து அகம் மகிழ்ந்து போய் ஆச்சரியம் நிறைந்த பார்வையை அவனை பார்த்த கோதையம்மாள், நீயும் எங்க குடும்பத்துல ஒருத்தந்தாப்பா, உன்கிட்ட மறைக்க வேண்டிய விஷயம் என எங்களிடம் எதுவும் இல்லை. அது மட்டும் இல்லை, துருவன் ஏன் இப்படி இருக்கான், அவனின் இந்த நிலைமைக்கு காரணம் என்னன்னு நீ தெரிஞ்சுக்கிட்டாதான் உன் பொண்ணை ஏன் நாங்க கேட்குறோம் என்று உனக்கு புரியும் என்றவர் துருவனின் கசப்பான அனுபவங்களையும் அதனால் அவன் அடைந்த துயரங்களையும் அவனை அதிலிருந்து மீட்டெடுக்க மேற்கொண்ட முயற்சிகளையும் ஒன்றுவிடாமல் கூறினார். நாங்க அவனை ஓரளவுக்கு தான் மாற்ற முடிஞ்சது. இன்னும் முழுசா அவன் அதிலிருந்து மீண்டு ஒரு புது வாழ்க்கையை தொடங்கணும்னு தான் நாங்கள் எல்லாரும் ஆசைப்படுறோம். நீங்கள் நிகழ்வோட குறும்பையும் விளையாட்டுத்தனத்தையும் மட்டும்தான் பார்க்குறீங்க. ஆனால் அதில் சுற்றி இருக்கிற எல்லாரையும் அவள் எவ்வளவு சந்தோஷமாக வச்சிருக்கான்னு நீங்கள் பார்க்கல. அந்த குணம்தான் எனக்கு வேணும். துருவனை மாத்துறது ஒன்றும் சின்ன விஷயம் இல்லை. அவன் அவ்வளவு சீக்கிரம் மாற மாட்டான்னு எனக்கு தெரியும். ஆனால் என் நிகழ் அவனை மாற்றுவான்ற நம்பிக்கை எனக்கு நிறைய இருக்குது. அதனால தான் நிகழை கேட்டு இப்போ நாங்கள் உன் முன்னாடி நிற்கிறோம் என தன் மனதில் உள்ள அனைத்தையும் கொட்டிவிட்டு ஒரு பெருமூச்சை வெளியிட்டார் கோதையம்மாள். அவரின் பேச்சை கேட்ட அனைவரும் துருவனின் கடந்த காலத்திலிருந்து மீண்டு வர முடியாமல் அமைதியாக அவனை நினைத்து வேதனைப்பட்டு கொண்டிருந்தனர். மகனை நினைத்து கண்கலங்க அழுத பார்வதி அம்மாள் ஒரு கவலையை வெளியிட்டார். அதில் அனைவரும் அவரவர் சிந்தனையிலிருந்து மீண்டும் வெளியே வந்தனர். மனைவியின் துயர் தன்னையும் தாக்க அவளை தேற்ற வேண்டிய பொறுப்பை கையில் எடுத்த அமுல்ராஜ் அவரின் கையில் தனது கையை வைத்து கண்களால் ஆறுதல் கூறினார். இருக்கும் இடம் உணர்ந்து அதில் கொஞ்சம் தெளிந்த பார்வதி அம்மாள் கண்களை துடைத்து கொண்டு அனைவரையும் சங்கடத்துடன் பார்த்தார். இதுவரை அமைதியாக அனைவரின் வருத்தத்தையும் காதால் கேட்டும் கண்களாலும் பார்த்தும் புரிந்து கொண்ட கார்த்திகேயன் எழுந்து நின்று தொண்டையை செருமி அனைவரின் கவனத்தை தன்னை நோக்கி இழுத்து, சொல்லுங்கம்மா, எப்போ கல்யாணம்னு சொல்லுங்க, நானும் என் குடும்பமும் அங்கே இருப்போம் என எந்தவித தயக்கமும் இல்லாமல் நேரடியாக சம்மதம் கூறி அனைவரின் நெஞ்சிலும் பாலை வார்க்க கார்த்திகேயன் என்ன சொல்வாரோ என எதிர்பார்த்து கொண்டிருந்தவர்களுக்கு அவர் சொன்னதின் அர்த்தம் புரிய சில நிமிடங்கள் எடுத்தது. சிறிது நேரத்தில் அதன் அர்த்தத்தை உணர்ந்த நிமிடம் எல்லையில்லா மகிழ்ச்சியும் நிம்மதியும் ஒரு சேர உணர்ந்தனர். கார்த்திகேயா, உனக்கு துருவனை பத்தி வேற ஏதாவது கேட்கணும்னு நினைச்சா தயங்காம எங்ககிட்ட கேளுப்பா என கோதை கூற, உங்ககிட்ட எனக்கு எதையும் மறைச்சு பழக்கம் இல்லைன்னு உங்களுக்கே நல்லா தெரியும். நான் கொஞ்சம் முன்னாடி வரைக்கும் உங்க குடும்பத்துக்காகவும் உங்களுக்காகவும் தான் சம்மதிச்சேன். ஆனா இப்போ இந்த கல்யாணத்தை நான் முழு மனசோட சம்மதிக்கிறதுக்கு துருவன் மட்டும்தான் காரணம் என்று ஆணித்தரமாக கூறியபடி அனைவரையும் ஒரு முறை பார்த்துவிட்டு பின் கோதையம்மாவை பார்த்தார். இப்போ நான் உங்களுக்கு வாக்கு கொடுக்கறேம்மா, இந்த ஜென்மத்துல என் பொண்ணு துருவனை தவிர வேற யாருக்கும் கொடுக்க மாட்டேன். நிகழினிக்கு கல்யாணம்னு ஒன்று நடந்தா அது நம்ம துருவன் கூட தான் நடக்கும். அவனை விட ஒரு நல்ல பையனை நாங்கள் எங்கே தேடினாலும் கண்டிப்பாக கிடைக்க மாட்டான் என நெகிழ்ந்த குரலில் உறுதியாக கூறியவரின் பேச்சானார் கார்த்திகேயன்.
ரொம்ப சந்தோஷண்டா என்றபடி எழுந்து வந்து கார்த்திகேயனை தழுவி தன் சந்தோஷத்தை அமுல்ராஜ் செயலில் வெளிப்படுத்தினார். பின் அதில் மகனின் வாழ்க்கையை குறித்து கவலை கொண்ட ஒரு தந்தையின் விடுதலை உணர்வை கண்டு அவரை தானும் தழுவி தன் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார் கார்த்திகேயன். அங்கிருந்த மற்றவர்கள் அனைவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து சிரித்தபடி தங்களின் இன்பத்தை வெளிப்படுத்தி கொண்டனர். அதான் எல்லாம் நல்லபடியா முடிஞ்சிடுச்சுல்ல, இப்போவாவது காஃபி எடுத்துட்டு வரவா என சூழ்நிலையை சகஜமாக்க நினைத்த பைரவி அனைவரையும் பார்த்து கேட்டார். என்னம்மா எவ்வளோ பெரிய சந்தோஷமான விஷயம் சொல்லியிருக்கீங்க, வெறும் காஃபி மட்டும் பத்தாதுமா, ஏதாவது ஸ்வீட் கொண்டு வாங்கம்மா, மனசு நிறைஞ்சிருக்கு என சந்தோஷ குரலில் கூறிய நடராஜனை பார்த்த பைரவி, ஏதோ அப்பா இப்போ கொண்டு வரேன் என்றபடி கிச்சனுக்குள் சென்றாள் பைரவி. அப்புறம் கார்த்திகேயா, இந்த கல்யாணத்துல எனக்கு உங்க சம்மதம் எவ்வளவு முக்கியமோ அதை விட நிகழினியின் சம்மதமும் இதுல முக்கியம். அதனால அவகிட்டையும் ஒரு வார்த்தை கேட்டுட்டு நல்ல செய்தியா சொல்லுப்பா, அப்போதான் என்னால நிம்மதியா இருக்க முடியும் என கோதையம்மாள் கேட்க, உங்க வீட்டுக்கு வர்றதுன்னா அவ நாளைக்கே கூட ரெடியா இருப்பாமா, அதனால அவ சம்மதத்தை பத்தி நினைச்சு நீங்க கவலைப்படாதீங்க. என்ன ஒண்ணு திடீர்னு எங்களை விட்டு போகணும்னு சொன்னாதான் கொஞ்சம் கவலைப்படுவா. ஆனா என்னைக்கா இருந்தாலும் இன்னொருத்தன் வீட்டுக்கு போய் தானே ஆகணும், அதனால அவளை நாங்க சமாளிச்சிடுவோம். என்ன ஒண்ணு கிட்ட இருந்தா நினைச்ச நேரத்துக்கு என் பொண்ணை போய் பார்த்துக்க முடியும், சென்னைனா அது முடியாது. அதை நினைச்சாதான் கொஞ்சம் கவலையா இருக்குமா. நீ ஏன்பா கவலைப்படுற? உன் பொண்ணை பார்க்கணும்னு நினைச்சா ஒரு கால் பண்ணு, உடனே உன் பொண்ணை எங்க கூட்டிட்டு வர வேண்டியது என்னோட பொறுப்பு. அதுவும் இல்லாம இதோ இருக்கு சென்னைக்கு, நைட்டு கிளம்புனா காலையில வந்து சேர்ந்துடலாம், அதனால அதை பத்தி எல்லாம் எதுவும் கவலைப்படாத என்று கூறினார் நடராஜன். அவரின் பேச்சில் சற்று தெளிந்த முகத்துடன் சரியென தலையசைக்க அனைவரும் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்ற பேச்சில் மூழ்கியிருக்க சுட சுட கேசரி, காஃபி, கொஞ்சம் கார வகைகள் சேர்த்து அனைவருக்கும் கொண்டு வந்து பைரவி கொடுத்தாள். அதை வாங்கி உண்டபின் கிளம்பியவர்களை, என்னம்மா வெறும் காஃபியோடு கிளம்புறீங்க என கார்த்திகேயன் குடும்பம் சொல்ல, இல்லப்பா இனிமேதான் எனக்கு முக்கியமான வேலை இருக்கு, அதனால நாங்க இப்போ கிளம்பி போய் அதை ஆரம்பிச்சாதான் முடிக்க முடியும் என கோதையம்மா கூறினார். அதை என்னென்ன சொல்லுங்கம்மா, நான் செஞ்சு கொடுக்கறேன். அது உன்னால மட்டும் இல்லப்பா, இந்த உலகத்துல இவ ஒருத்திய தவிர என்றபடி மனைவியை காட்டிய நடராஜன் வேற யாராலையும் செய்ய முடியாது என சிரித்தபடி கூறினார். அது என்ன வேலை என யோசித்த கார்த்திகேயனின் முகத்தை கண்ட கோதை கணவனிடம் ஒரு முறைப்பை செலுத்திவிட்டு, அது ஒன்றும் இல்லப்பா, என் பேரனை சம்மதிக்க வைக்கிற வேலையத்தான் இவர் இப்படி சொல்றாரு, நீ ஒன்றும் தப்பா நினச்சிக்காத கார்த்திகேயா, நீங்க கல்யாணத்துக்கு சம்மதிச்சதுலேயே எங்க மனசும் வயிறும் நிறைஞ்சு போச்சு. இது நம்ம வீடு தானே, அதனால நாங்க அடுத்து எப்போ வந்தாலும் சாப்பிட்டு போறோம். இப்போ நாங்க போயிட்டு வரோம்ப்பா என்றபடி எழுந்து நிற்க, அதற்கு மேலும் அவர்களை வற்புறுத்துவது சரி என படாததால், சரிம்மா போயிட்டு வாங்க, ஆனால் கண்டிப்பா அடுத்த முறை வரும்போது சாப்பிட்டு தான் போகணும் என்றவாறு அன்புடன் கட்டளை கூறினார் கார்த்திகேயன். அதற்கு சம்மதித்தபடி அங்கிருந்து கோதையம்மா குடும்பம் விடைபெற்று சென்றனர். தங்கள் வீட்டில் நடந்து முடிந்த நிகழ்வுகளை நினைத்தபடி சோஃபாவில் தளர்ந்து கணவன் அமர்வதைக் கண்டு அருகில் அமர்ந்த பைரவி, என்னங்க என்ன யோசிக்கிறீங்க? என்னென்ன சொல்ல தெரியலமா, ஆனால் நிகழினிக்கு இந்த கல்யாணம் நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும்னு மட்டும் மனசு அடிச்சுக்குது. நீங்கள் எதையும் நினச்சி யோசிக்காதீங்க. நாம் கும்பிடுற அந்த ஆண்டவன் நமக்கு எப்பவும் நல்லது தான் செய்வான். அதனால எதை பற்றியும் யோசிச்சு கவலைப்படாம அடுத்து ஆக வேண்டிய காரியத்தை பாருங்க. மனைவியின் பேச்சில் குழப்பங்கள் மறைய, சரிம்மா இனி உன் பொண்ணை எப்படி சமாளிக்கிறதுன்னு யோசிப்போம் என்றபடி நகைக்க, கணவரின் தெளிந்த முகத்தை கண்டு நிம்மதி அடைந்த பைரவி அவரின் பேச்சில் உள்ள உண்மை புரிந்தாலும் மகள் தன்னை படுத்த போற பாட்டை நினைத்து பார்த்தவருக்கு அவரின் இதழில் புன்னகை தானாக வந்து ஒட்டிக்கொண்டது. இக்காதல் கதை தொடரும். இக்கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம வீடியோவுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.